Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வினோதமான ஒரு மனுஷனை தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்களால் ஒரு நாள் தூங்காமல் இருக்க முடியுமா? 2 நாள், மேக்ஸிமம் ஒரு 3-4 நாள் தூங்காமல் இருப்பீங்களா? பட் நான் சொல்லக்கூடிய இந்த நபர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேலே தூங்காமலே இருக்காருங்க. நான் சொல்கிற விஷயம் ரொம்ப க்ரேஸியாக இருக்கலாம், பட் அதுதான் உண்மை. ஸோ அவர் யார் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே மனுஷங்க நம்ம ஒரு 3லேருந்து 4 நாள் தூங்காமல் இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த மாதிரி மெடிக்கல் காம்ப்ளிகேஷன் ஏற்படும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை என்னால் உங்களுக்கு டெய்லி வந்து கொண்டு சேர்க்க முடியும். ஓகேவா? சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? நம்ம இப்போ டாபிக் போகலாம். நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம், 50 வருஷமாக ஒருத்தர் தூங்காமல் இருக்காரு அப்படின்னா இந்நேரத்துக்கு அவர் செத்து போயிருப்பாரே அப்படின்னு நினைக்கலாம். பட் நான் சொன்ன அந்த நபர் இன்னமும் உயிரோடு தான் இருக்கார். அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா தாய் நிகோ. இவர் வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் ஒரு நாட்டில் ஒரு சின்ன கிராமத்தில் வாழக்கூடிய ஒரு ஃபார்மருங்க. ஓகேவா? ஸோ விவசாயினா தெரியும், எல்லா விவசாய வேலையும் செய்வார். பட் இருந்தும் அவரால் ஒரு சாதாரண நம்ம ஒரு லோடு தூக்கணும் அப்படின்னாலே நமக்கு எவ்வளோ டயர்டாக இருக்கும். ஒரு விவசாயம் பார்த்து பகல் ஃபுல்லாக விவசாயம் பார்த்துட்டு அங்கே இருக்க சில வெயிட்டான பொருள்லாம் தூக்குவாராம். அது எல்லாமே செஞ்சுட்டு பட் தூங்காமல் இருக்காருன்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ நினச்சிப்பாங்க, நம்மலாம் வந்து ஏதோ ஒரு ஹெவியான ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ டயர்டாக தூக்கம் வரும், அடிச்சு போட்ட மாதிரி தூங்கும்ல. பட் அவர் அவ்வளோ வேலை செஞ்சு அவருக்கு தூக்கமே வரலங்கிறாரு. ஸோ இந்த விஷயம் வந்து அவருக்கு எப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து அவருக்கு எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா, இவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய 31 வயசு வரைக்கும் ரொம்பவும் நார்மலாக இருந்திருக்காருங்க. ஓகேவா? இவர் வந்து 1942 பிறக்கிறாருங்க. 1973 வரைக்கும் ரொம்ப நார்மலாகவே இருந்திருக்காரு. ஆனால் அந்த 73 வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவியர் ஃபீவர் ஒன்று வருதுங்க. அந்த ஃபீவர் வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு இந்த மாதிரி தூக்கம் வரல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாருங்க. ஆக்சுவலாக அந்த டைமில் வந்து அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு, அந்த ஃபீவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு. பட் அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் உடம்புல சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஸ்டார்டிங்கில் ஒரு 2 நாள் 3 நாள் தூங்காமல் இருந்திருக்காரு. அப்போ அவர் என்ன நினச்சாருன்னா, ஒரு வேளை நமக்கு ஃபீவர் வந்தனால தூக்கம் வரல போல அப்படின்னு நினச்சி இருந்திருக்காரு. அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா வாரமாச்சு, அந்த வாரம் மாதமாச்சு, மாதங்கிறது வருஷ கணக்கில் போயிட்டுருக்குங்க. இது வரைக்கும் அவர் தூங்காமல் தான் இருக்காரு. இப்போ நான் பேசிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட அவர் தூங்காமல் தான் இருக்கார். ஓகேவா? ஸோ இதை பற்றி வந்து டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டாக்டர்ஸ் வந்து அவரை வந்து அவர் வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க, அவரோட பிரெயினை ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. பட் அவரோட பிரெயின் வந்து ரொம்ப நார்மலாக இருக்குங்க.
எந்த ஒரு டிஸார்டரும் அவருக்கு இல்லை. ரொம்ப நார்மலாக பேசுகிறாரு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். பட் இருந்தும் அவருக்கு ஏன் தூக்கம் வரலங்கிறது டாக்டர்ஸ்க்கே தெரில. அந்தளவுக்கு ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்துறாங்க. அந்த மாதிரி ஸ்லீப்லெஸ் ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்கள்ல, தூக்கம் வரலைன்னா கொடுப்பாங்களா சில ட்ரீட்மெண்ட், அந்த மாதிரி ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் அவருக்கு தூக்கம் வரல. ஓகேவா? ஸோ டாக்டர்ஸே வந்து இந்த இவரை பார்த்து குழம்பி போய் தான் இருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஜேர்னலிஸ்ட்டு, சயின்டிஸ்ட்டு எல்லாருமே வந்து இவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து இவரை பார்த்துட்டு இவர் வந்து உண்மையிலேயே வந்து தூங்காமல் தான் இருக்காரா அப்படிங்கிறத வந்து பார்க்குறாங்க. சில ஜேர்னலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து டெஸ்ட்டும் பண்ணி பார்க்குறாங்க, இவர் வேலை ஒரு பொய்ன்னு சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து 2-3 ஒரு சில நாட்கள் வந்து கேமரா வச்சு அவர் வாட்ச் பண்ணியிருக்காங்க. உண்மையே வந்து தூங்குறாரா தூங்கலையாங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல உண்மையிலேயே அவர் தூங்காம தாங்க இருந்திருக்காரு. இதை பற்றி சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்லி ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதாவது சில விஷயங்கள் வந்து அவர் உடம்புல இருக்க ஜீன் வந்து அவர் ஏற்றுக்கலாம். அதாவது தூங்காமல் இருக்கிறத அவர் மூளை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏற்றுக்கலாம். சில நேரத்தில் வந்து நம்மளை மூளை வந்து பார்த்திங்கன்னா தூங்காமலே அது வந்து நம்மளை அது தன்னை ரிஃப்ரெஷ் பண்ணிக்கும் அப்படிங்கிற மாதிரி சில சயின்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. பட் எதுக்குமே வந்து ப்ரூஃப் கிடையாதுங்க. அதாவது மெடிக்கல்லையுமே அவருக்கு வந்து தூங்காமல் இருக்கிறதுக்கு எந்த ஒரு பாசிபிள், அதாவது எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஸ்ட்ராங்காக சொல்ல முடியல. யாராலுமே இவர் ஏன் தூங்காமல் இருக்காருங்கிறதுக்கு எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனுமே கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு மர்மமாகவே இருக்கார் இவர். ஓகேவா? இப்போது நார்மலாக நம்ம ஒரு மனுஷன் இருக்கோம் வச்சுக்கோங்களேன். நம்ம மனுஷங்க வந்து ஒரு 3லேருந்து 4 நாள் தூங்காமல் இருந்தோம் அப்படின்னாலே நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அதில் பார்த்தீங்கன்னா மெமரி லாஸ் வரும், ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க. ஹாலுசினேஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா இல்லாத விஷயத்த நம்ம கற்பனை பண்ணிப்போம். நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காகிடுங்கிறாங்க. அதாவது உங்களால் நடந்து போக கூட உங்களால் சத்து இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நம்மளால் மனுஷங்க, நார்மல் மனுஷனால் வெறும் 3லேருந்து 4 நாள் கூட தாங்க முடியாது, நம்மளால் தூங்காமல் இருக்க முடியாது. பட் இந்த மனுஷன் எப்படி 50 வருஷமாக தூங்காமல் இருக்காருன்னு சொல்லிட்டு யாருக்குமே புரியல. சயின்டிஸ்ட் கூட ரொம்ப குழப்பத்தில் தான் இருக்காங்க. ஓகேவா? இதை பற்றி அந்த ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஏதோ சூப்பர் பவர் வந்துருச்சுங்க, அதனால தான் வந்து அவருக்கு இந்த மாதிரி தூங்காமல் இருக்காரு, இல்லைன்னா வந்து யாராலுமே முடியாத விஷயத்த எப்படி அவர் செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள்லாம் பேசுகிறாங்க. ஓகேவா? அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன், அதாவது இயற்கை வைத்தியமும் பார்த்துட்டேன், இந்த இப்போ இருக்கிற கரண்ட் எல்லா வைத்தியமும் நான் பார்த்துட்டேன், கடவுள்கிட்டயும் நான் ஏகப்பட்ட ப்ரே பண்ணிட்டேன், எந்த ஒரு மாற்றமும் அவர்கிட்ட இல்லை. அவர் அதுக்கப்புறம் வந்து ஒரு நிமிஷம் கூட கண் அசரலையாங்க, தூங்கவே இல்லையா. அதாவது 50 வருஷமாக தூங்கவே இல்லைங்கிறாரு மனுஷன். ஓகேவா? நினச்சி பாருங்க, நம்மளால அதாவது ஒரு நாள் நம்ம தூங்கலைனாலே நமக்கு வந்து என்னவோ மாதிரி ஆகிடும். அவர் எப்படி 50 வருஷம் ஒரு மனுஷன் இருக்காருன்னு யாருக்குமே தெரியாத அதிசயம். ஓகேவா? இதை பற்றி அவர் என்ன சொல்கிறாரு, அதாவது தாய் நிகழ்க்குங்கிறவர் இதை பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தூங்குறதுங்கிறது ஒரு வரங்கிறாரு, ஆனால் எனக்கு மட்டும் அது சாபமாக இருக்குது, அதனால தான் வந்து நான் தூங்காமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஓகேவா? இதுவே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்மலாம் வந்து ஒரு நாள் கூட நம்ம தூங்காமல் இருக்கிறது பாசிபிளே இல்லைங்க. ஒரு நாள் தூங்காமல் இருந்தாலே நமக்கு ஒரு மாதிரி கை கால்லாம் ஒரு மாதிரி வேற வெறுத்து போயிடும். ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, டென்ஷனாகவே இருக்கும்பாங்களே. நம்ம மைண்டு வந்து பார்த்திங்களா, நம்ம பிரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அப்பப்போ நம்ம ரிஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அதாவது நம்ம எப்போல்லாம் தூங்குறோமோ அப்போல்லாம் நம்ம பிரெயின் வந்து ரிஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம காலையில் ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சு, ஏதோ வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா நைட்டில் நீங்கள் தூங்கி காலையில் எந்திரிச்சு போனீங்கன்னா அந்த பிரச்சனையை நீங்கள் மறந்துடுவீங்க. ஏன்னா நம்ம உங்களுடைய பிரெயின் வந்து பார்த்திங்கன்னா அதை ரிஃப்ரெஷ் பண்ணிட்டே இருக்கும். ஒரு வேளை நீங்கள் தூங்கலை அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்கள் மண்டைக்குள்ளேயே இருக்குங்க. இருந்து இருந்து நம்மளை ஒரு மாதிரி பைத்தியம் ஆக்கிறோம். எப்படி தான் அந்த மனுஷன் தூங்காமல் இருக்கிறா எனக்கும் தெரியல. பட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் வந்து தூங்காமல் இருக்கிறதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஓகே, வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய்.